Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 28 நால்வரில் ஒருவன் அப்படிங்கறத தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். ஏன் மறுபடியும் கஷிக்கான அலறீங்க? அதுக்கில்ல லட்சுமி, இப்பதான் பிரயாணத்தை முடிச்சுட்டு ஒரு வழியா நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கோம். இதுல மறுபடியும் உடனே எல்லாம் போக முடியாதுமா. அதுவும் இல்லாம நம்ம ஊர் தலைவர் கட்டளைய ஒரு தடவை மீறியாச்சு, அதுவே பெரிய தப்பு. இதுல மறுபடியுமான்னு கேட்டேன், அவ்வளவுதான். அது மிகப்பெரிய மன்னிக்க முடியாத செயலாகிடும் லட்சுமி. அப்புறம் நீயும் மறுபடியும் பொய் சொல்லி சமாளிக்கணும். இதெல்லாம் தேவையா சொல்லு? அது யார்கிட்ட இருக்கு? என் மச்சினங்கிட்ட தானே. அவனே இங்க வரும்போது கொண்டு வந்து தந்துடுவான். இல்லாட்டி நாம இந்த ஊர் கட்டுப்பாடெல்லாம் ஓஞ்சதும் போய் வாங்கிட்டு வந்துட்டா போச்சு. என்ன நான் சொல்றது? அதுவும் சரிதான். என்னால மறுபடியும் ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியாதுப்பா. நீங்க இல்லாம என்னால சமாளிக்கவே முடியல. சரி, தம்பியே கொண்டு வந்து தந்துடுவான். வந்துடுவான் வந்துடுவான். ஏன் அது அப்படி சொல்றீங்க? நிச்சயம் கூடிய சீக்கிரமே வந்து உங்க கையில அந்த காப்ப மாட்டி விடுறானா இல்லையான்னு பாருங்க. நடந்தா நல்லது தானே. அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? கொஞ்சம் முன்னாடி தானே உங்க மச்சினன் தந்துடுவார்னு எல்லாம் சொன்னீங்க. இப்ப என்னடானா இப்படி சொல்றீங்களே? அச்சச்சோ அக்கா விடேன், தம்பி வந்து தந்துடுவான். மாமா ஏதோ பயண கலப்புல உளர்றாரு. விடுவியா? அதையே பிடிச்சுக்கிட்டு படுத்துறியே. சரிடாப்பா, நான் உன் மாமாவை ஒண்ணுமே இனி கேட்கல, போருமா? அது நல்லது, அக்காவுக்கு அழகு என்று ஒரு வழியாக கோதகனும் கேசவனுமாக நிலைமையை சமாளித்தனர். அவர்கள் சாப்பிட்டு எழுந்ததும் லட்சுமி பாத்திரங்களை தேய்ப்பதற்காக ஒழித்து போட்டுக் கொண்டிருக்கையில் கோதகன் கேசவனிடம் வந்து, மாமா, இந்த காப்பு விஷயம் நம்மள மாட்டி கொடுத்துடுமோ? என்னடா நீ பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப இப்படி கேக்குற? அது அங்கேயே தானே கிடக்கும். அங்கேயே தான் கிடக்கணும். சரி மாமா, இப்போதைக்கு எப்படியோ சமாளிச்சிட்டோம். இனியும் மறுபடியும் அந்த கேள்வி வரும்போது பார்த்துப்போம். இப்ப போய் படுத்து தூங்குங்க என்று கூறிவிட்டு கோதகன் உறங்கச் சென்றான். கேசவனும் பயணக் களைப்பில் படுத்துறங்கினான். மதிநாகசுரன் கொண்டு சென்ற காப்பை தன் ஆசானிடம் காட்டினான். அப்போது ஆசான் அதை தன் கரத்தினால் எடுத்து பார்க்க முயன்ற போது, ஆசானே, அதை தங்கள் கரத்தினால் தொடாதீர்கள். ஏன் மதிநாகசுரா? அதில் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. அதை தொட்டதினால் என் கரத்தை பாருங்கள், வெந்து விட்டது. ஏதாவது மரத்தாலான கம்பு அல்லது குச்சியை வைத்து தூக்கி பாருங்கள். அப்போது அது எந்தவித தீங்கும் செய்திடாது.
இது வெறும் காப்புதானே மதிநாகசுரா, இதற்கு ஏன் நீ இவ்வளவு பயப்படுகிறாய்? இது காப்புதான் ஆசானே, ஆனால் இதை தொட்டால் சுட்டு பொசுக்கி விடுகிறதே, அதனால்தான் சொல்கிறேன். அப்படியா? எங்கே நான் சற்று தொட்டு பார்க்கிறேன் என்று ஆசான் அந்த காப்பை தொட்டதும் அவர் கையும் சுட்டது. உடனே கையை அதிலிருந்து எடுத்தவர் மதிநாகசுரன் சொன்னது போலவே மரக்கம்பை கொண்டு எடுத்து பார்த்து தனது ஞான திருஷ்டியில் அது யாருடையது என்பதை அறிந்து கொண்டார். பின் மதிநாகசுரனிடம், மதிநாகசுரா, இது அந்த நரன் கேசவனுடையதாகும். அவர்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டதில் கீழே விழுந்த இந்த காப்பை கவனிக்கவில்லை. ஆனால் இந்நேரம் காணவில்லை என்பதை உணர்ந்திருப்பார்கள். இது பல வேதங்கள் ஓதி மந்திரிச்ச காப்பு, அதனால்தான் சுடுகிறது. இதை அங்கே அந்த பாறையின் மீது வைத்துவிடு. அதை எவ்வரும் தொட வேண்டாம் என்றும் சொல்லிவிடு. அப்படியே செய்கிறேன் ஆசானே. சரி, சுக்கிரகுரு பதக்கம் எடுத்து வந்தாயா? எங்கே அது? இதோ என் கழுத்தில் மாட்டிக்கொண்டு விட்டேன். இனி இதை தவற விடவே மாட்டேன். நல்லது. சரி, நம்ம சிம்பா தவம் மேற்கொள்ள சென்று பல நாட்கள் ஆகிறதே. தங்களில் யாரேனும் ஒருவர் சென்று பார்த்து வாருங்களேன். ஆகட்டும் ஆசானே, நான் இப்போதே புறப்படுகிறேன். இப்போது வேண்டாம் மந்திராசுரா, நாளை விடிந்ததும் சென்று கண்டு வா. இப்போது அனைவரும் ஓய்வெடுங்கள். அனைவரும் சென்றதும் ஆசான் எப்படியாவது அந்த நீர்த்துளி பதக்கம் இருக்கும் இடத்தையும் அது எவரிடம் இருக்கும் என்றும் கண்டறிய பல வழிகளை ஆராய்வதில் மூழ்கினார். மாயாபுரி ஊர் தலைவர் மற்ற 3 ஊர்களுக்கு புறா தூது அனுப்பியதற்கு பதில் அதே புறாக்கள் மூலம் வந்து சேர்ந்தது. அதில் அவர்களும் அவர்கள் ஊரின் அந்த நாயகனை கண்டறிந்ததும் தூது அனுப்புவதாக குறிப்பிட்டிருந்தனர். அதை பார்த்ததும் தலைவர் தலைமை காவலரை அழைத்து வர உத்தரவிட்டார். தலைமை காவலர் வந்ததும், வணக்கம் ஊர் தலைவரே. தலைமை காவலரே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம். நம்ம சுவாமி சொன்னது போலவே நான் செய்ததில் மற்ற 3 ஊர் தலைவர்களும் நமக்கு பதில் அனுப்பியுள்ளனர். அவர்கள் அந்த நாயகன்களை தேடுதலில் இறங்கிவிட்டனர். நமது ஊரில் வா என்ற எழுத்தில் துவங்கும் பெயரைக் கொண்டு சுவாதி நட்சத்திரம் துலா ராசிக்கு சொந்தக்காரரான அந்த நாயகன் யார் என்று கண்டறிந்து விட்டீரா? தேடிக்கொண்டே இருக்கிறோம் தலைவரே. வா என்ற எழுத்தில் பெயர் இருந்தால் நட்சத்திரம் வேறாகவும், நட்சத்திரமும் ராசியும் பொருந்தினால் பெயர் வேறாகவும் இருக்கிறது. என்ன செய்ய? எப்படியும் இந்த வாரத்திற்குள் கண்டுபிடித்து விடுவோம், கவலை வேண்டாம். அப்படியென்றால் சரி. ஏனெனில் மற்ற 3 ஊர்களும் கண்டுபிடித்து விட்டு நாம் அதை செய்ய தவறவிடக்கூடாதல்லவா? அதுதான் கேட்கிறேன். தாமதமும் ஆகக்கூடாது. எப்படியாவது இந்த வாரம் கண்டறிந்திட வேண்டும். தலைமை காவலரே, உங்கள் ஆட்களை சற்று மும்முரமாக தேடச் சொல்லுங்கள். ஒன்று செய்தால் என்ன?
என்ன ஊர் தலைவரே, பேசாமல் நமது ஊர் மக்கள் அனைவரிடமும் ஒரு ஓலையில் அவர்கள் வீட்டில் இருக்கும் நபர்களின் பெயர்களையும் அவரவரின் நட்சத்திரங்களையும் ராசிகளையும் எழுதி நம்மிடம் தரச் சொன்னால் என்ன? நாமும் இருந்த இடத்திலிருந்தே அது யார் என்று கண்டுபிடித்து விடலாமே. நல்ல யோசனைதான் தலைவரே. ஆனால் மக்கள் ஏன் எதற்கு என்று கேள்வி எழுப்புவார்களே. நாங்கள் வீடு வீடாக சென்று விசாரித்ததற்கே பல கேள்விகள் எழுந்தன. நம்மூர் மக்கள் அனைவரின் பெயர் நட்சத்திரத்தையும் பக்கத்து ஊரில் அண்ட சராசரத்தின் நலனுக்காக நடக்கவிருக்கும் யாகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி கேட்டால் தராமல் இருந்து விடுவார்களா என்ன? தருவார்கள் என்றுதான் நினைக்கிறேன். செய்து பார்ப்பதில் தவறேதும் இல்லை. அப்படியென்றால் இன்றே நான் அதற்கான ஆணையை பிறப்பிக்கின்றேன். தாங்கள் அதை ஊர் மக்களிடம் கொண்டு சேர்த்து ஆக வேண்டியதை சீக்கிரம் செய்யுங்கள். இதோ இதை வைத்துக் கொண்டு வேலையை எளிதாக்குங்கள். ஆகட்டும் தலைவரே, இப்போதே செய்து முடிக்கின்றேன். தலைமை காவலர் ஊர் தலைவரின் ஆணையை எடுத்துக்கொண்டு சென்று ஊர் தண்டோராக்காரனை வரவழைத்து அதை ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு அறிவிக்கச் சொன்னார். அவனும் தலைமை காவலரின் அறிவுரைப்படியே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவித்தான். மக்களுக்கு அவர்கள் பெயர்களையும் நட்சத்திரம் ராசியையும் எழுதி தருவதற்கு அன்றைய நாள் மட்டுமே வழங்கப்பட்டது. எழுதத் தெரிந்தவர்கள் தங்களுக்கும் எழுதத் தெரியாதவர்களுக்கும் பெயர் மற்றும் நட்சத்திரம் ராசி ஆகியவற்றை எழுதி காவலர்களிடம் கொடுத்தனர். கேசவனும் லட்சுமியும் அவர்கள் வீட்டிலிருந்த இருவர் பெயரையும் எழுதி கொடுத்தனர். ஊர் மக்கள் அனைவரிடமிருந்தும் ஓலைகளை பெற்றுக்கொண்டனர் காவலர்கள். அவற்றை ஊர் தலைவரிடம் அன்று இரவு கொண்டு சேர்த்தனர். அங்கே ஊர் தலைவரால் 10 காவலர்கள் கொண்ட ஒரு ஆய்வுக்குழு நிறுவப்பட்டிருந்தது. அவர்களிடம் அனைத்து ஓலைகளையும் ஒப்படைக்கச் சொன்னார் ஊர் தலைவர். காவலர்களும் அதையே செய்தனர். பின் அந்த ஆய்வுக்குழு காவலர்கள் அனைத்து ஓலைகளையும் குடும்பம், தெரு என்று பிரித்து வைத்தனர். அனைத்து ஓலைகளையும் பிரித்து வைத்த பின் ஒவ்வொன்றாக எடுத்து வா எழுத்தில் பெயர், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி ஆகிய 3 முக்கிய விஷயங்களை அலச ஆரம்பித்தனர். இரவு முழுவதும் தேடல் தொடர்ந்தது. மறுநாள் காலை விடிந்தும் நடந்து கொண்டிருந்தது. அன்று மதியம் ஒரு காவலன் எழுந்து ஊர் தலைவரிடம் ஒரு ஓலையை கொண்டு போய் கொடுத்து, ஐயா, தாங்கள் கேட்டுக்கொண்டதுபடியே இதோ வாயெழுத்தில் பெயரும் சுவாதி நட்சத்திரமும் துலாம் ராசியும் கொண்ட நபரின் குடும்ப ஓலை இப்போதுதான் என் கண்களுக்கு புலப்பட்டது. பலே காவலர்களே, பலே! மத்திய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்கள் அனைவரும் சென்று அதை உண்டு தங்களுக்கான பரிசை பெற்றுக்கொண்டு பின் நன்றாக ஓய்விடுங்கள். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சென்று வாருங்கள். நன்றி ஐயா, நாங்கள் விடை பெற்றுக் கொள்கிறோம். ஆகட்டும். தனது காவலர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த நபரை கண்டுபிடித்து விட்டார்களா இல்லையா என்ற விவரத்தை தெரிந்து கொள்ள ஊர் தலைவர் வீட்டிற்கு வந்தார் தலைமை காவலர். அவரின் வருகையை கண்டதும், வாருங்கள் தலைமை காவலரே, வாருங்கள். நமது தேடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று நினைக்கிறேன். நானே தங்களை வரச் சொல்லி ஆள் அனுப்ப இருந்தேன். அதற்குள் நீங்களே வந்துவிட்டீர்கள். அப்படியா ஊர் தலைவரே? ஆமாம் ஆமாம், எனக்கும் வேலை ஏதும் ஓடவில்லை. இவர்கள் அந்த நபரை கண்டுபிடித்து விட்டார்களா இல்லையா, இல்லை இன்னும் தேடல் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளவே நான் இங்கு நேரடியாக வந்தேன். அந்த நபர் பற்றிய ஓலை கிடைத்ததில் எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. யார் அந்த நபர் தலைவரே? நான் இன்னும் திறந்து படிக்கவில்லை தலைமை காவலரே. இதோ அந்த நபர் யார் என்று எழுதப்பட்ட ஓலை என் கையில் உள்ளது. நாம் இருவருமாக யார் நமது புவியை காக்க வந்த நம்மூர் நாயகன் என்று படித்து தெரிந்து கொள்வோம். வாருங்கள். இதோ வருகிறேன் தலைவரே. நான் படிக்கட்டுமா, இல்லை தாங்களே வாசிக்கிறீர்களா? நானே படிக்கின்றேன். சரி தலைவரே, சீக்கிரம் படியுங்கள். வா என்ற எழுத்தில் பெயர் என்னவென்றால் வஜ்ரகேசவன். அது சரி. அடுத்தது நட்சத்திரம் சுவாதி, அதுவும் சரியே. அடுத்தது ராசி துலாம், அதுவும் சரிதான். அப்போ நாம் தேடும் நபர் இவனேதான். இருங்கள், இது என்ன? இவன் குடும்பம் எல்லாம் சரியாக இருக்கிறதே தலைவரே, அப்புறம் என்ன ஆயிற்று? நீங்களே பாருங்கள் அவன் குடும்ப விவரத்தை, அப்போதுதான் உங்களுக்கு எனது மனக்குழப்பம் புரியும். அட ஆமாம், அவனா இவன்? எப்படி? அவன் பெயர் இதுவா? எதற்கு நாம் குழம்பிக் கொண்டிருக்க வேண்டும் தலைவரே? பேசாமல் ஒரு காவலனை அனுப்பி அவர்களை அழைத்து வரச் சொல்லிவிடலாம். அவர்கள் வந்தால் எல்லாம் தெளிவாகிவிடுமே. அதுவும் சரிதான். யாரங்கே? ஊர் தலைவர் அழைத்த ஆள் வந்து ஊர் தலைவரின் ஆணைப்படி அந்த குடும்பத்தை அழைத்து வந்து ஊர் தலைவருக்கு அறிமுகப்படுத்தும் போது நாமும் அறிந்து கொள்வோம். அதுவரை காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.